அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறாமைப்படலாமா? ம், படலாம். எப்படின்னு பார்ப்போமா? ஒருவர் குர்ஆனை கற்று இரவிலும் பகலிலும் ஓதுகிறார், தொழுகிறார். இவர் இப்படி நன்மையை சம்பாதிக்கிறாரே, நாமும் அவர் போல் செய்யணும் என்று பொறாமைப்படலாம். ஒருவர் செல்வச்சீமன். இவர் இரவிலும் பகலிலும் தர்மம் செய்கிறார். இவர் இப்படி நன்மைகளை சம்பாதிக்கிறாரே, நாமும் தர்மம் செய்து நன்மைகளை சேகரிக்கணும் என்று பொறாமைப்படலாம். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. சகோதரர் சகோதரியர்களே, பொறாமைப்படலாம். ஆனால் அது வந்து தொழுகற்காகவும் குரானாய் ஓதுவதற்காகவும் தான தர்மம் செய்வதற்காகவும் பொறாமை. மற்றபடி மற்றவங்க எப்படி நம்மளோட ஹாப்பியாக இருக்காங்க, இவங்க இவ்வளோ வச்சுருக்காங்க, அவங்க அவ்வளோ வச்சுருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளோ செல்வங்க இருக்குது, இவ்வளோ குழந்தைங்க இருக்குது அப்படின்ட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாது. பொறாமைங்கிறது வந்து ஒரு மனுஷனையே அழிச்சிரும். பொறாமை வந்து அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு செஞ்சுக்கிற தீய விஷயமாகும். அல்லாஹ் யார் யாருக்கு எது எதெல்லாம் நாடி இருக்கானோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்தே தான் தீரும். மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறதுனால அது நம்மளுக்கு தான் தீங்காக விலகும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் நீங்கள் போடுற லைக்ஸும் தான் நான் வீடியோஸ் தொடர்ந்து நிறைய போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.